அனைத்து மகிழ்ச்சி எஃப்எம் நேயர்களுக்கும் என்னை போன்று இப்போட்டியில் கலந்துள்ள பெண்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வர்ற சர்வதேச மகிழ்ச்சி தினத்தை முன்னிட்டு இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். நான் பதிவிடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதில் மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு தலைப்பு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க மகிழ்ச்சி எஃப்எம்லேருந்து. மகிழ்ச்சினா என்ன? மகிழ்ச்சின்றது எங்கேருந்து முதல் நம்மளுக்கு வருது? அதை நம்மளாக தேடணுமா? நம்மளுக்குள்ளே இருக்கா இல்லை வெளியே இருக்கா? அதை எப்படி அடையிறது? அது எங்கே இருக்குன்றதான் ம மனிதர்களுக்கு வந்து அது ஒரு பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயம் மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு இறைத்தன்மை வாய்ந்தது. நம்ம இறைவனை வந்து கோவிலில் போய் தேடுறோம், அங்கே தான் இருப்பார் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம தேடுறோம். ஆனால் இறைவன் வந்து எல்லா இடத்துல இருக்கார் அப்படின்றது வந்து ஒரு பக்குவப்பட்ட மனநிலை கொண்டவங்க தான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கோவிலுக்கு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும், இறைவனோட அருள் கிடைக்குன்றாங்க. ஆனால் இறைவன் வந்து எல்லா இடத்துல இருக்கார் அப்படின்ற விஷயங்கள் வந்து எல்லாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் மகிழ்ச்சி வந்து எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து நம்ம பக்குவப்பட்ட மனநிலையை வந்து காட்டுது. நம்ம தேவைகள், அந்த தேவைகளோட தோள் மேலே மகிழ்ச்சியை வந்து நம்ம உட்கார வைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா தேவைகள் வந்து நம்மளுக்கு பூர்த்தி ஆயிட்டா அந்த மகிழ்ச்சி நம்மளுக்கு போயிடும். இப்போ நம்ம ஒரு புடவை வாங்குறோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சி எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கும், இல்லை ரெண்டு மாதத்துக்கு கூட இருக்கும். அடுத்து நம்ம அதை ஒரு நாலஞ்சு தடவை கட்டும்போது நம்மளுக்கு அந்த மகிழ்ச்சி குறைஞ்சிரும். அப்போ மகிழ்ச்சி வந்து போயிடுது. அப்போ மகிழ்ச்சின்றது வந்து நிலையான ஒரு விஷயம். அந்த நிலையான விஷயம் எங்கே நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத யார் உணர்றாங்களோ அவங்க வந்து ஒரு பகுத்தறிவாளர்கள். பகுத்தறிவாளர்களால் தான் நம்மளுக்கு முழுமையான மகிழ்ச்சி எங்கேருந்து கிடைக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். நான் வந்து ஒரு தடவை கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தை படித்தேன். அதில் எனக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னன்னா சின்னதாக சுருக்கமாக சொல்லிடுறேன். பாண்டவர்களுக்கும் துரியோதனனுக்கும் பிரச்சனை நடந்து அவங்க வந்து நாட்டை சொத்து எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அப்போ போய் துரியோதனன்ட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒரு சின்ன பகுதியவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ துரியோதனன் வந்து இறக்கம் காட்டாமல் பேசுகிறான். அதாவது அவனால் கொடுக்க முடியும், அதாவது அவனால் செய்ய முடியும் அந்த விஷயம். ஆனால் அவன் செய்ய மறுக்கிறான். எவன் ஒருவன் செய்யக்கூடிய விஷயத்தை செய்ய மறுக்கிறானோ அவன் வந்து சமூக விரோதி அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் நீங்கள் சொல்கிறார் அர்த்தமுள்ள இந்து மதத்தில். அதே மாதிரி நம்மக்கிட்ட மகிழ்ச்சி இருக்குது, ஆனால் அந்த மகிழ்ச்சியை நான் தேட மாட்டேன், ஏதோ கிடைக்காத ஒரு இடத்துல நான் தேடுவேன் அப்படின்னு சொல்கிறது கூட ஒரு தவறான செயல் தான். அதனால நம்மக்கிட்ட இருக்க மகிழ்ச்சியை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து சைக்கிள் ஓட்டணும்னு ஆசை இருந்திருக்கும். ஆனால் இந்த வயசில் எனக்கு அந்த ஆசை இருக்குமா? அப்போ மகிழ்ச்சி வந்து அதனால எனக்கு வந்து மகிழ்ச்சி வந்து காணாமல் போயிருச்சா? இப்போ என்னோட தேவைகள் எத்தனையோ இருந்திருக்கும். அது வந்து தேவைகள் தேவைகள் வேறு, மகிழ்ச்சி வேறு. அதை முதல் நம்ம புரிஞ்சுக்கணும். தேவைகளும் மகிழ்ச்சியும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்காது. ஏன்னா வந்து மகிழ்ச்சி வந்து நல்ல விஷயங்களுக்கு நம்மளுக்கு வழிகாட்டும். அனாவசியமான தேவைகள் அது வந்து பேராசை. அந்த பேராசை வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். இன்னைக்கு நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறீங்க, செய்திகள்லாம் பார்க்குறீங்க, என்னென்னமோ பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னா பேராசை. பேராசைனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஆக மகிழ்ச்சி வந்து பேராசை, அதிகமான தேவைகள் மே மேலே வந்து மகிழ்ச்சியை வந்து சுமத்தாதீங்க. அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இறைநிலை சம்மந்தப்பட்டது, அது ஒரு தவம் போன்றதுன்னு சொல்லி புத்தர் சொல்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பேப்பரில் படித்தேன். அப்போ வந்து ஒரு செல்வந்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எந்த நாடுன்னு தெரில, ஆனால் விஷயம் வந்து நல்ல விஷயம். அவர் என்ன செய்கிறாருன்னா, இருபதாவது வயசுலேருந்து முப்பதாவது வயசு வரைக்கும் நான் சம்பாரித்தேன், நிறைய கோடிகள் சம்பாரித்தேன். ஆனாலும் என் மனசில் வந்து ஒரு திருப்தியோ ஒரு அமைதியோ இருந்த மாதிரியே இல்லை. அப்புறம் தன்னுடைய முப்பதாவது வயசுலேருந்து நாற்பதாவது வயசு வரைக்கும் சம்பாரிச்சிருக்காரு. நிறைய தங்கங்கள் சேர்க்குறாரு, அதில் முதலீடு பண்ணுறாரு, நிலங்கள் வாங்குறாரு, நிறுவனங்களா நிறைய நடத்துகிறாரு, வாங்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அதுலேயுமே அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. அப்போ அவருக்கு வந்து கரெக்டாக வயசு ஐம்பதாவது வயசு வருது. அப்போ வந்து அவருடைய தோழர்கிட்ட வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து இவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து எந்த மன நிறைவுமே இல்லையே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தோழர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் தோழர் சொல்கிறாரு, நீ எதுவும் செய்ய வேணாம், ஊனமுற்ற பிள்ளைங்க வந்து ஒரு இரநூறு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் மட்டும் நீ வாங்கி கொடுப்பா, அப்படி வாங்கி கொடுத்தாலும் நேரடியாக வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இது ஒரு வித்தியாசமான அனுபவம், நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே எல்லாத்துக்குமே நன்கொடை கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்கிட்ட எல்லாம் பேசுகிறாரு, வைக்கிறாரு. இந்த செல்வந்தர் அவர் நண்பர் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அப்போ எல்லாரும் வாங்கிக்கிட்டு எல்லாம் உட்காந்துட்டாங்க. அப்போ கடைசி அவர் குழந்தை மட்டும் அவர் கையை பிடிச்சி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நாள் உயிரோடு இருப்பேனான்னு என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் தான் எனக்கு கடவுள் மாதிரின்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுச்சு. அந்த ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்துட்டு இவருக்கு இவ்வளோ வருஷங்கள் கிடைக்காத மகிழ்ச்சி அப்போ தான் வந்து அந்த மகிழ்ச்சி வந்து அவருக்கு பூரணமாக கிடைச்சது. அப்போ உணர்றாரு, மகிழ்ச்சின்றது எங்கே இருக்குது, அது மனசு சம்மந்தப்பட்டது. அவர் வச்சிருக்க கோடிகள்லையோ நிறுவனங்கள்லையோ தங்கத்தாலேயோ நிலத்தாலேயோ வந்து அது கிடைக்கல. ஸோ மகிழ்ச்சின்றது எங்கே இருக்குது அப்படின்னா, அடுத்தவங்கள மகிழ்வித்து தான் நம்ம மகிழ முடியும். அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மூலமாக தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதில் தான் மகிழ்ச்சி இருக்குது. அதனால தான் மகிழ்வித்து மகிழ் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நாமளும் சந்தோஷமாக இருப்போம். இந்த மகிழ்ச்சி தினத்தை அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.